Hi friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ ஜாப் பற்றி தான் இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம். எஸ்பிஐ ஜாப்பில் வித்ட்ராவல் ரிக்வஸ்ட்டு நிறைய பேர் கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே பேட் வந்து ரிலீஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. இன்றைக்கி வந்து என்னுடைய பேமெண்ட் ப்ரூஃப் தான் இன்றைக்கி நம்ம வீடியோவை பார்க்க போகிறோம். நான் வந்து வித்ட்ராவல் ரிக்வஸ்ட் கொடுத்துருந்தேன். அந்த பேமெண்ட் வந்து எனக்கு ரிசீவ் ஆகிடுச்சு. அந்த பேமெண்ட் ப்ரூஃபு இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இந்த வீடியோ வந்து கொஞ்சம் லேட்டாக தான் நான் போடுவேன். பேட் வந்து டேட்டு கொஞ்சம் தள்ளி தான் நான் வீடியோ எடுத்திருக்கேன். இந்த கொஞ்சம் பர்சனல் ஒர்க்னால கொஞ்சம் லேட்டாக வீடியோ எடுக்கிறேன். ஓகேங்களா? எஸ்பிஐ ஜாப்பில் வித்ட்ராவல் ரிக்வஸ்ட்டும் நிறைய பேர் கொடுத்துருந்தாங்க. எல்லாருக்குமே பேட்டு ரிலீஸ் ஆச்சு. ஒரு சில பேருக்கு வந்து கொஞ்சம் டிலே ஆச்சு. ஏன் நிறைய பேருக்கு வந்து டிலே ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து எஸ்பிஐ ஜாப்பில் நியூவாக ஜாயின் பண்ண மெம்பர்ஸ் வந்து ஃபேக்காக ஐடிஸ் போட்டிருந்தாங்க. அதாவது ஃபேக் பேமெண்ட் ப்ரூஃப் வச்சு ஐடி போட்டிருந்தாங்க. அதனால் பே அவுட் வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. ஏன்னா நிறைய பேர் அவங்க ஐடிஸ் எல்லாம் செக் பண்ணி ஃபைண்ட் அவுட் பண்ணி பண்ணுறதுனால கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஓகேங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்னுடைய பேமெண்ட் ப்ரூஃபு இப்போ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? நான் வந்து வித்ட்ராவல் ரிக்வஸ்ட்டு அக்டோபர் மாதம் கொடுத்துருந்தேன். இப்போ என்னுடைய பேமெண்ட் என்னைய டேட்டில் கொடுத்தேன்னு இப்போ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது எப்படி பார்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா, வித்ட்ராவல் ஹிஸ்ட்ரின்னு போட்டிருக்கு இல்லையா, இந்த வித்ட்ராவல் ஹிஸ்ட்ரி நான் இப்போ டச் பண்ணிக்கிறேன். வித்ட்ராவல் ஹிஸ்ட்ரி டச் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இதில் நம்ம எந்தெந்த டேட்டில் நம்ம வித்ட்ராவல் ரிக்வஸ்ட் கொடுத்தோம், உங்களுக்கு சென்ட் ஆயிருக்கா இல்லை பெண்டிங் இருக்கா அப்படின்னு காமிக்கும். சரிங்களா? ஓகேங்க. நான் வித்ட்ராவல் வந்து எந்த டைமில் கொடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒன்பதாம் மாதம் கொடுத்துருந்தேன். செப்டம்பர் மாதம். செப்டம்பர் எத்தனாம் தேதி கொடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாம் தேதி நான் கொடுத்துருக்கேன். இந்த பேமெண்ட் வந்து எனக்கு ரிசீவ் ஆகிடுச்சு. இந்த பேமெண்ட் ப்ரூஃப் தான் நம்ம இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம். இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் எனக்கு நான் வித்ட்ராவல் ரிக்வஸ்ட் கொடுத்துருந்தேன். இந்த பேமெண்ட் ரிசீவ் ஆகிடுச்சு. எனக்கு வந்து வித்ட்ராவல் வந்து இப்போ நான் இந்த வித்ட்ராவல் ரிக்வஸ்ட் கொடுத்த அமௌண்ட் வந்து பேங்க்குக்கு போன டேட் இதில் போட்டிருப்பாங்க. அதாவது இருபத்தெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இது வந்து பேங்க்குக்கு அக்கௌண்ட் என்னுடைய பேமெண்ட் போயிடுச்சு. ஆனால் பேங்க்லேருந்து எனக்கு ரிசீவ் ஆனது கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. ஒரு ஒன் வீக் டைம் எடுத்துக்கிச்சு. சரிங்களா? இப்போ எனக்கு வந்து பேமெண்ட் வந்து எனக்கு எத்தனாம் தேதி ஆட் ஆகுச்சுன்னு பார்த்தீங்கன்னா நாலாம் தேதி, அதாவது நவம்பர் நாலாம் தேதி ஆட் ஆகிடுச்சு. சரிங்களா? இதில் சென்டுன்னு காமிக்குது பாருங்கள். இந்த வித்ட்ராவல் ரிக்வஸ்ட் கொடுத்து அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து இந்த வித்ட்ராவல் ரிக்வஸ்ட் நான் வந்து லாஸ்ட்டாக முப்பதாம் தேதி கொடுத்துருந்தேன். செப்டம்பர் முப்பதாம் தேதி. இந்த பேமெண்ட் வந்து இப்போ பெண்டிங்னு இருக்குது. இது வந்து நெக்ஸ்ட்டு தான் எனக்கு ரிசீவ் ஆகும். சரிங்களா? இப்போ இந்த பேமெண்ட் ப்ரூஃப் தான் உங்களுக்கு நான் ஷோ பண்ண போகிறேன். இருபத்தி ரெண்டாயிரத்தி சில்லறை. இது வந்து ஃபஸ்ட் ஐடி. செகண்ட் ஐடியில் வந்து நான் ஒரு வித்ட்ராவல் ரிக்வஸ்ட் கொடுத்துருந்தேன். சரிங்களா? அந்த பேமெண்ட்டு அந்த ஐடியும் இப்போ நான் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓகேங்க. இது வந்து செகண்ட் ஐடி. இதில் நான் வித்ட்ராவல் ரிக்வஸ்ட் எவ்வளோ கொடுத்துருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அதே மாதிரி வித்ட்ராவல் ஹிஸ்ட்ரின்னு போட்டிருக்கு இல்லையா, அந்த வித்ட்ராவல் ஹிஸ்ட்ரி நான் இப்போ டச் பண்ணிக்கிறேன்.
டச் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இதில் நான் லாஸ்ட்டாக வித்ட்ரால் கொடுத்த பேமெண்ட்டு ரிசீவ் அந்த சென்டின்னு இருக்கு இல்லையா, இந்த அமௌண்ட் வந்து நான் எவ்வளோ கொடுத்துருந்தேன் பார்த்தீங்கன்னா இருபத்தொம்பதாயிரத்தி இருபத்தொம்போதாயிரம் ரூபாய் நான் கொடுத்துருந்தேன். அதேமாரி அதே டேட்டில் தான் கொடுத்துருந்தேன். பேங்க்குக்கு என்னோடய பேட் எஸ்பிஐ ஜாப்லேருந்து போன டேட் வந்து இருபத்தெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த டேட்டில் பேங்க்குக்கு போயிடுச்சு. ஆனால் பேங்க்லேருந்து எனக்கு வந்தது நாலாந்தேதி தான் பேமெண்ட் வந்து ரிசீவ் ஆயிடுச்சு. சரிங்களா? இப்போ ஓகேங்க. இப்போ வந்து இது அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு நான் கொடுத்த அமௌண்ட் அதேமாதிரி முப்பதாந்தேதி கொடுத்தேன். இங்கே பெண்டிங்னு இருக்குது, இது வரதுக்கு லேட் ஆகும். சரியா? இப்போ நம்ம இந்த பேமெண்ட் ப்ரூஃபு பார்த்துக்கலாம். இப்போ ரெண்டு ஐடி பேமெண்ட் நான் போட்டிருந்தேன் இல்லையா, இந்த ரெண்டு ஐடி பேமெண்ட்டும் ப்ரூஃப் இப்போ நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஓகேங்க. இப்போ எனக்கு வந்த வித்ட்ரால் வந்த பேமெண்ட் ப்ரூஃப் வந்து என்னுடைய குரூப்பில் போட்டிருந்தேன். அதேமாதிரி ப்ரூஃப் ஆஃப் எஸ்பிஐ குரூப்லேயும் போட்டிருக்கேன். சரிங்களா? இதுதான் எனக்கு ரிசீவ் ஆன பேமெண்ட். சரிங்களா? கீழே பாருங்கள், ஸ்கூல் ஆஃப் பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன் போட்டிருக்கு. இது வந்து ஃபஸ்ட் ஐடியில் நான் கொடுத்தது. சரிங்களா? இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் நான் கொடுத்துருந்தேன். ஓகேங்களா? இந்த பேமெண்ட்டு எனக்கு ரிசீவ் ஆகிடுச்சு. டேட் பாருங்கள், நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. சரிங்களா? இந்த அமௌண்ட்டு எனக்கு ரிசீவ் ஆகிருக்கு. ஓகேங்களா? பாருங்கள், அதேமாதிரி எனக்கு யூகோ பேங்க்லேருந்து எனக்கு ரிசீவ் ஆன மெசேஜ். சரிங்களா? ஓகேங்க. எனக்கு வந்து யூகோ பேங்க்லேருந்து பேமெண்ட் வந்து சண்டே கிரெடிட் ஆச்சு. சண்டே வந்து அன்றைக்கி நாலாந்தேதி இருபத்தி ரெண்டாயிரரூபா வந்து கிரெடிட் ஆகிருக்கு. ஓகேங்களா? பாருங்கள், நாலாந்தேதி அமௌண்ட்டு கிரெடிட் ஆகிருக்கு. ஓகேங்களா? School of business school of business organisation அப்படின்னு போட்டிருக்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து இன்னொரு ஐடியில் வந்து அது வந்து இந்தியன் பேங்க்கு, அந்த பேமெண்ட் ப்ரூஃபு இப்போ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஓகேங்க. இது வந்து என்னுடைய இந்தியன் பேங்க் வந்து பேமெண்ட் ரிசீவ் ஆனது. எவ்வளோ கொடுத்துருந்தேன் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஐடியில் இருபத்தொம்போதாயிரரூபா கொடுத்துருந்தேன். அந்த அமௌண்ட்டும் எனக்கு வந்து நான் எத்தனாம் தேதி கிரெடிட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாலாம் தேதி கிரெடிட் ஆகிருக்கு. சரிங்களா? எனக்கு இந்த அமௌண்ட் வந்து இருபத்தொம்போதாயிரரூபா கிரெடிட் ஆகிருக்கு. ஓகேங்களா? நான் வித்ட்ரால் கொடுத்த எனக்கு ரிசீவ் ஆன அமௌண்ட்டு டேட்டு இதில் போட்டிருக்கு. ஓகேங்களா? ஓகேங்க. எனக்கு ரிசீவ் ஆன பேமெண்ட் வந்து ப்ரூஃப் ஆஃப் எஸ்பிஐ குரூப்பில் நான் போடணும். அதாவது எஸ்பிஐ ஜாப்பில் ஒர்க் பண்ணுறவங்க அத்தனை பேருமே வித்ட்ரால் ரிக்வஸ்ட் கொடுத்தா அவங்களுக்கு பேயிட்டு ரிசீவ் ஆகிடுச்சுன்னா இந்த ப்ரூஃப் ஆஃப் எஸ்பிஐ குரூப்பில் போடணும். இப்போ இந்த குரூப் ஓப்பன் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இதெல்லாம் எல்லாமே நிறைய பேர் பேமெண்ட் போட்டது அவங்கவுங்க பேமெண்ட் ப்ரூஃபோடு போட்டிருப்பாங்க. இது எப்படி போடணும்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுடைய பேமெண்ட் ப்ரூஃபை எடுத்து வச்சுக்கணும். எஸ்எம்எஸ் வந்ததோ இல்லை பேங்க் ஸ்டேட்மெண்ட்டோ ஏதாவது ஒன்று நீங்கள் இதுமாரி எடுத்து வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு அதுக்கு கீழே உங்களுடைய நேம், அதாவது என்னென்னு கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா எஸ்பிஓ எனக்கு வந்த வருமானம், S B O job my payment proof, இந்த மாதிரி நீங்கள் டைப் பண்ணிட்டு நீங்கள் எப்படி பண்ணுறீங்களோ பண்ணிவிட்டு உங்களுடைய நேம், பெயர், ஸ்டாஃப் ஐடி, எஸ்பிஓ விடிபி போட்ட உங்களுடைய I D number, with withdrawal request கொடுத்த டேட்டு, எந்த டேட்டில் கொடுத்தீங்களோ அந்த date, with pay receive date போட்டிருக்கு. அதேமாதிரி உங்களுக்கு எந்த டேட்டில் ரிசீவ் ஆயிடுச்சு, வேலட், அதாவது வேலட் கேட்குறாங்க. வேலட்னா வீடியோ வேலட்டா இல்லை யூசர் நம்ம ரெஃபர் பண்ணுவோம் இல்லையா, ரெஃபர் வேலட் அந்த இதை கொடுத்துடணும், சரிங்களா? அதாவது working wallet, non working wallet சொல்லுவோம் இல்லையா, அதுமாதிரி வீடியோ வேலட்டா இல்லை யூசர் வேலட்டா அப்படின்ட்டு நம்ம அதை மென்ஷன் பண்ணிவிட்டு கீழே பேட் ரிக்வஸ்ட் அமௌண்ட் எவ்வளோ ரிக்வஸ்ட்டு கொடுத்தீங்க, பேட் ரிசீவ் ஆன அமௌண்ட் எவ்வளோ ரிசீவ் ஆயிடுச்சு, இருபத்தொம்பதாயிரம் ரூபாய் ரிசீவ் ஆயிருக்கு. இது ஏன் எனக்கு இருபத்தொம்பதாயிரரூபா நான் கொடுத்துருக்கேன்னா, நான் வந்து டைமண்டில் இருக்கேன். கோல்டில் டைமண்டில் இருந்தீங்கன்னா வித்ட்ரால் ரிக்வஸ்ட் கொடுக்குறீங்கன்னா உங்களுக்கு பேமெண்ட் அப்படியே வந்து கிரெடிட் ஆகிடும். இதுவே நீங்கள் வந்து கோல்டுலோ இல்லை டைமண்டில் நீங்கள் அப்டேட் ஆகாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் வித்ட்ரால் கொடுக்குற அமௌண்ட்லேருந்து டுவெண்ட்டி இருபது பர்சன்டேஜ் டேக்ஸ் அட்மின் சார்ஜ் பிடிச்சி மீதி அமௌண்ட்டு தான் உங்களுக்கு வரும், சரிங்களா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி அப்படியே ஒர்க் பண்ணுறீங்கன்னா ஒரு டென் தௌசண்ட் வித்ட்ரால் கொடுக்குறீங்கன்னா எயிட் தௌசண்ட் தான் வரும். டுவெண்ட்டி இருபது பர்சன்டேஜ் வந்து அட்மின் சார்ஜ் போயிடும், சரிங்களா? இதுவே நீங்கள் டேரெக்டில் ஒரு ஐந்து நபர்கள் கொடுத்து நீங்கள் கோல்டில் அப்டேட் ஆகியிருந்தாலும் சரி, பன்னெண்டு நபர்கள் டேரெக்டில் கொடுத்து டைமண்டில் அப்டேட் ஆகியிருந்தாலும் சரி, அப்படி கொடுத்து நீங்கள் வித்ட்ரால் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அட்மின் சார்ஜ் டேக்ஸ் அமௌண்ட்டு கிடையாது. இது நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? கொடுத்துட்டு நெக்ஸ்ட் வந்து என்னுடைய ஃபீட்பேக், என்னுடைய கருத்து என்னென்னு போட்டு கே கேட்குறாங்க. என்னுடைய கருத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, எஸ்பிஓவில் எனக்கு வந்த வருமானம் மிக்க நன்றி. எனக்கு இந்த வருமானம் வந்ததில் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. என்னை போல் எஸ்பிஓவில் வருமானம் பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். மற்றும் எனக்கு இந்த வாய்ப்பளித்த என்னுடைய லீடர் மோகனப்பிரியா சிஸ்டர் மிக்க நன்றி. மற்றும் எங்களை வழிநடத்தக்கூடிய sir Shankar sir, Rajesh sir, S B O admin team, என்னுடைய குழு உறுப்பினர்களுக்கு அனைவருக்குமே என் மனமார்ந்த நன்றிகள். Thank you S B O admin team அப்படின்னு நான் என்னுடைய ஃபீட்பேக்கோட கொடுத்துருக்கேன், சரிங்களா? இது மாதிரி நீங்கள் உங்களுக்கு வித்ட்ரால் ரிசீவ் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி நிறைய பேர் கொடுத்துருக்குறாங்க பார்த்தீங்களா? இதுமாரி உங்களுடைய நேம், ஸ்டாஃப் ஐடி, உங்களோட ஃபீட்பேக்கோட நீங்கள் எப்படி என்ன டை ஃபார்மாலிட்டிஸில் எப்படி உங்களுக்கு தோணுதோ உங்கள் ஃபீட்பேக்கோட நீங்கள் இந்த மாதிரி கொடுக்கணும், சரிங்களா? இது எல்லாமே பேமெண்ட் ப்ரூஃபு தான். அதேமாதிரி நான் நெக்ஸ்ட் ஐடியில் நான் வித்ட்ரால் ரிக்வஸ்ட் கொடுத்துருந்தேன், அந்த பேமெண்ட்டும் நான் அதில் வந்து குரூப்பில் போட்டிருக்கேன், அதையும் இப்போ பார்க்கலாம். இது எல்லாமே பேமெண்ட் ப்ரூஃப் தாங்க, சரிங்களா? எஸ்எம்எஸ் வந்தது, ஏதோ ஒரு மினி ஸ்டேட்மெண்ட்டோ ஏதோ ஒன்று எடுத்து நம்ம போடணும், சரிங்களா? நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க இந்த மாதிரி. இது வந்து யூகோ பேங்க்கு, சரிங்களா? பேமெண்ட்டு எனக்கு இருபத்தி ரெண்டாயிரரூபாய் ரிசீவ் ஆகிடுச்சு. நான் வித்ட்ரால் ரிக்வஸ்ட்டு கொடுத்தனா ஏன் எனக்கு அந்த அமௌண்ட் அப்படியே ஆட் ஆகிருக்குன்னா, அதே மாதிரி இந்த ஐடியில் நான் டைமண்டில் தான் இருக்கேன், சரிங்களா? நேம், அந்த ஸ்டாஃப் ஐடி, பேஅவுட் ரிக்வஸ்ட்டு கொடுத்த டேட்டு, ரிசீவ் ஆன டேட்டு, வேலட் எந்த வேலட், ஒர்க்கிங் வேலட்டா இல்லை யூசர் வேலட்டா, அதாவது வீடியோ வேலட்னா நம்ம வீடியோ பார்க்குறோம் இல்லையா அந்த வேலட், யூசர் வேலட்னா நம்ம ரெஃபர் யாராவது பண்ணனா ரெஃபரல் இன்கம் ஆட் ஆகும் இல்லையா, அதனால அது யூசர் வேலட். நெக்ஸ்ட் வந்து பே அவுட் ரிக்வஸ்ட் அமௌண்ட்டு இருபத்தி ரெண்டாயிரரூபா கொடுத்தேன். ரிசீவ் ஆன பேமெண்ட்டு இருபத்தி ரெண்டாயிரரூபா ரிசீவ் ஆகிடுச்சு. ஏன்னா நான் டைமண்டில் இருக்கனால எனக்கு அட்மின் சார்ஜ் கிடையாது. நான் வித்ட்ரால் கொடுத்த அமௌண்ட் அப்படியே எனக்கு வந்து ஆட் ஆகிடும். என்னுடைய ஃபீட்பேக் கருத்து, சரிங்களா? இது மாதிரி தான் நீங்களும் கொடுக்கணும், ஓகேங்களா? இது எல்லாமே பேமெண்ட் ப்ரூஃபு தான். எஸ்பிஓவில் ஜாயின் பண்ணவங்க அவங்களுடைய ஃபீட்பேக் பேமெண்ட் இதை போட்டிருக்கு பாருங்கள். இப்போ அவங்க வித்ட்ரால் ரிக்வஸ்ட்டு கொடுத்து ரிசீவ் ஆன டேட் போட்டிருக்குறாங்க பாருங்கள், சரிங்களா? எவ்வளோ கொடுத்தாங்க அந்த அமௌண்ட்டு இதில் வந்து ஆட் ஆகியிருக்கு, அவங்களுடைய ஃபீட்பேக்கோடு வந்திருக்கு, சரிங்களா? இது எல்லாமே பேமெண்ட் ப்ரூஃபு தான், சரிங்களா? அவங்களுடைய நேம் அண்ட் ஸ்டாஃப் ஐடியோட கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எஸ்பிஓ ப்ரூஃப் ஆஃப் எஸ்பிஓ குரூப்பில் நீங்கள் இருந்தீங்கன்னா யார் யாரெல்லாம் பேமெண்ட்டை ரிசீவ் ஆயிருக்கோ எல்லாருடைய பேமெண்ட் ப்ரூஃபும் எஸ்பிஓவில் ஒர்க் பண்ணுறவங்க அத்தனை பேமெண்ட் ப்ரூஃபுமே எஸ்பிஓ குரூப்பில் போட்டிருப்பாங்க. ஏன்னா போட்டு தான் ஆகணும். ஏன்னா நீங்கள் வித்ட்ரால் கொடுக்குறீங்கன்னா வித்ட்ரால் வித்ட்ரால் ரிசீவ் ஆனாலே நீங்கள் ப்ரூஃப் ஆஃப் எஸ்பிஓ அஃபிஷியல் குரூப்பில் நீங்கள் பேமெண்ட் ப்ரூஃபு போட்டே ஆகணும். அப்படி போட்டால் மட்டும்தான் நெக்ஸ்ட் வித்ட்ரால் வந்து உங்களுக்கு பேட் வந்து பெண்டிங் இல்லாத வரும், சரிங்களா? இதுலேயும் வந்து பேமெண்ட்டு நாலாந்தேதி ரிசீவ் ஆகிருக்கு, சரிங்களா? இது மாதிரி தான் நிறைய பேர் போடுவாங்க. அப்படி நீங்கள் பேமெண்ட் உங்களுடைய ரிசீவ் ஆன பேமெண்ட் ப்ரூஃப் வந்து நீங்கள் வந்து ப்ரூஃப் ஆஃப் எஸ்பிஓ குரூப்பில் நீங்கள் போடலைன்னா நீங்கள் நெக்ஸ்ட் வித்ட்ரால் கொடுக்கும்போது உங்களுக்கு பேமெண்ட் வந்து ரிலீஸ் பண்ண மாட்டாங்க, பெண்டிங் பண்ணி வச்சுருவாங்க, சரிங்களா? அது வந்து நீங்கள் மறுபடியும் எஸ்பிஓ கேர் கான்டாக்ட் பண்ணி பேமெண்ட்டை ரிலீஸ் ப வரல, எங்களுக்கு பேமெண்ட் வரல கேட்குற மாதிரி டிலே ஆகும். அதனால் பேமெண்ட் உங்களுக்கு ரிலீஸ் ஆகுதா உடனே நீங்கள் வந்து ப்ரூஃப் ஆஃப் எஸ்பிஓ குரூப்பில் பேமெண்ட் வந்து ப்ரூஃபோட இப்போ ஒரு எஸ்எம்எஸ் வந்தாலும் சரி அந்த எஸ்எம்எஸ் வந்து நீங்கள் வச்சு உங்கள் ஃபீட் உங்கள் name and staff I D mention பண்ணி இந்த மாதிரி போட்டுடணும், சரிங்களா? அப்போ தான் நீங்கள் எப்போ வித்ட்ரால் போட்டாலும் உங்களுக்கு வந்து பேமெண்ட்டு உங்களுக்கு கரெக்டாக ரிசீவ் பண்ணிவிடுவாங்க. அதே மாதிரி எஸ்பிஓ அட்மின் சைடில் வெரிஃபை பண்ணிகிட்டே இருப்பாங்க. நீங்கள் வித்ட்ரால் ரிக்வஸ்ட் கொடுத்துருக்கிறீங்க, அந்த பேமெண்ட் உங்களுக்கு ரிலீஸ் பண்ணிட்டாங்க, அந்த பேமெண்ட் ப்ரூஃப் எடுத்து நீங்கள் எஸ்பிஓ ப்ரூஃப் ஆஃப் அஃபிஷியல் குரூப்பில் நீங்கள் போட்டுருக்கீங்களா, இன்னும் போடலையா, இதெல்லாம் பார்ப்பாங்க, சரிங்களா? அவங்க வந்து யாருக்கு வந்தாலும் சரி அந்த பேமெண்ட் ப்ரூஃப் வந்து ப்ரூஃப் ஆஃப் எஸ்பிஓ குரூப்பில் நீங்கள் போட்டே ஆகணும், சரிங்களா? இந்த வீடியோ வந்து அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ்பிஓ ஜாப்பில் நீங்கள் நியூவாக வந்து ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா என்னுடைய ரெஃபர் லிங்க் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணி விடுவேன். ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்ன பிளான் என்னென்ன பேக்கேஜ் இருக்குன்ட்டு ஆல்ரெடி என்னோடய யூடியூப் சேனலில் வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அந்த வீடியோ கூட அந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்ன பேக்கேஜில் ஜாயின் பண்ணுறீங்களோ அந்த பேக்கேஜில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ வந்து அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் என்னுடைய வீடியோ இவ்வளோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you friends.